ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ ஒரு நம்ம குட்டி mini vlog பார்க்கலாமா? இது வந்து கேரளாவில் மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற அரிகோடு அப்படிங்கிற ஒரு ஊர் தான் இது. அதில் இருக்கிற ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டு இப்படி தான் இருக்கும். அங்கே வந்து நிறைய பேக்கரி ஐட்டம்ஸ், இது வந்து பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கிற கடைகள் இல்லையா, அதனால ரொம்பவே கூட்டமாகவும் பரபரப்பாகவும் எப்பயுமே போயிட்டுருக்கும். இப்போ சண்டேங்கிறதால ரொம்பவே கூட்டமாக இருந்தாங்க. இங்கே லாட்ரி கடைகள்லேயும் வந்து ரொம்பவே பிஸியாக இருந்தாங்க. இங்கே அஃபிஷியலாகவே லாட்ரி விற்பாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ணாக்கள் எல்லாம் பிஸியாக லாட்ரி வந்து செலக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஈவினிங் ஆயிடுச்சு, ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மேலே எல்லாம் பஸ்ஸும் வந்து கிளம்பிட்டு பரபரப்பாக இருந்துச்சு. அப்புறம் ஸ்கூல் வந்து ஓப்பன் ஆக போகுது இல்லையா, அதனால நிறைய குழந்தைங்கள் வந்து பேகு, ஷூஸு இந்த மாதிரி நிறைய ஸ்கூல் ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. பாப்பாவும் கூட எனக்கு பொம்மை வச்ச பேக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே வந்துட்டு இருந்தா. நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டுருந்தோம். அப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் திங்ஸ்லாம் தேவைப்பட்டுச்சு, அதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். நீங்கள் உங்கள் கிட்ஸுக்கெலாம் வந்து ஸ்கூல் ஐட்டம்ஸ் வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டிங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வேறு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.